ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா உப்புமா தாங்க. உப்புமாவாக நினைக்காதீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரவையை வறுத்துட்டு இது மாதிரி இலையில போட்டு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனால் என் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உப்புமாவுக்கு சாம்பார் தாங்க வேணும். நேற்று வச்சு சாம்பார் இருந்துச்சு, அதை அவன் ஊற்றி சாப்பிட்டான். பட் ஆனால் நான் அந்த சுட சுட அப்படி இலையில எடுத்து சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் தொட்டுக்க எல்லாமே இதுமாதிரி சாப்பிட்டேன். இலையில சாப்பிட்றப்ப ரொம்ப செம்மையாக செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சமான வெளியில் வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தேன்னா இலையில பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்குது. இலையில பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படி ஒட்டிட்டு இருக்குது. நேற்று இன்னொன்று ஒன்று பார்த்தேன், அது வந்து கம்பளி பூச்சி மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஒரு பயமாயிடுச்சு, ஐயோ கம் இதுதான் இதுதான் அது கம்பளி பூச்சின்னு என்னடா, அப்புறம் மேலே பறவை இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருந்துச்சு. ஆனால் அது கருப்பாக இருக்கும், பார்த்துருக்கேன். சரி இது என்னவா இருக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டுபிடிச்சது என்னன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த மாதிரி கம்பளி பூச்சி மாதிரி சொன்ன பார்த்தீங்கன்னா அது காமிச்சது, அது அடுத்து இந்த மாதிரி இருக்குது. அடுத்தடுத்த ஸ்டேஜில் நிறையா இருக்குது. நான் கண்டுபிடிச்சேன் என்னன்னு சொல்லிட்டு பார்க்க இதெல்லாம் கொஞ்சம் அழகாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கம்பளி பூச்சி மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதான் கொஞ்சம் பயமாக இருக்கும். சரி இதே மாதிரி நிறையாவே இருக்குது. சரி இது என்ன நான் கண்டுபிடிச்சி நீங்கள் கமெண்ட் கண்டுபிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து மத்தியானம் வயிறு குவாக்கோன்னு ஆயிருமே. ஏன் குவா குவா ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டது வந்து உப்புமா, ரெண்டாவது வந்து சாப்பிட்டது இலையில, அதனால சீக்கிரமே உங்களுக்கு செரிச்சிரும். அதனால மத்தியானம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் வந்து தலப்பாக்கட்டு பிரியாணி பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ நல்லா வேறு வேறையாக வரணும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹாட் பாக்ஸில் வச்சுருக்கணும். பட் இதான் க இது நல்லா வெந்து இது இருக்கும், ரொம்ப வேறு வேறையாக இருக்காது, வெந்து உதிரியாக இருக்கும். ஹாட் பாக்ஸ் வச்சுட்டு இன்னும் நல்லா உதிரி உதிரியாக ஆகும். அது வரைக்கும் எங்கெல்லாம் பொறுமைலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப பசியாயிடுச்சு எனக்கு. காலை சாப்பிட்டது உப்புமா சாப்பிட்டோமா, அதனால தான். இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு பச்சடி எப்போதுமே பண்ணுவேன், தயிர் வெங்காயம் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணி வச்சு ஒரு மசாலா தயிர் வெங்காயம் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு நான் சீக்கிரம் நான் நைட் அப்லோட் பண்ணுறேன். இந்த மஷ்ரூம் பிரியாணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாக ரெண்டுமே சரி. நான் ரொம்ப சரி சாப்பிடுவாங்கன்னு நினச்சி பார்த்தேன். பட் ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, உடனே காலி ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாமே செஞ்சிடலாங்க, இலையில போட்டு பரிமாறப்ப மட்டும் முடியவே முடியாது. எப்படின்னு வந்து பாருங்கள், கையை வச்சு எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். எங்கள் வீட்டில் பெரிய போராட்டமாக இருக்கும். உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.